உங்களுக்கு ஓரியோ பிஸ்கெட் ரொம்ப பிடிக்கும்னா நீங்க இது வரைக்கும் வாழ்க்கையில சாப்பிடாத மூணு ஓரியோ பிஸ்கெட் இருக்கு, அதை இப்ப பார்க்க போறோம். இந்த லிஸ்ட்ல மூணாவது இருக்க ஓரியோ பிஸ்கெட் என்னதுன்னா மின்ட் ஓரியோ பிஸ்கெட். இந்த பிஸ்கெட் எப்படின்னா அதோட கலர் வந்து மேல அப்படியே ரெட்டிஸா இருக்கும், உள்ள இருக்க கிரீம் வந்து மின்ட், அதாவது புதினா டேஸ்ட்ல இருக்கும். இந்த வகையான பிஸ்கெட்லாம் அதிகபட்சமா பணக்காரங்க தான் ரொம்ப அதிகமா வாங்கி சாப்பிடுறாங்கன்னு ஒரு டேட்டாவே இருக்கு. நம்ம லிஸ்ட்ல ரெண்டாவதா பார்க்க போற ஓரியோ பிஸ்கெட் என்னதுன்னா கோல்டன் ஓரியோ பிஸ்கெட். இந்த வகையான ஓரியோ பிஸ்கெட் பார்க்கறதுக்கு கோல்டன் கலர்ல இருக்கிற மாதிரி இருக்கும், உள்ள வந்து வெனிலா பிளேவர்ல அந்த கிரீம் இருக்கும். ஆக்சுவலா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா மில்க் பிக்கிஸ்ல உங்களுக்கு இந்த கண்ணு மூக்கு பிஸ்கெட்னு ஒன்று இருக்கும், அது மாதிரி தான் இதுவும் same colour, same taste and everything is also same like Milk Bikis கண்ணு மூக்கு பிஸ்கெட். நம்ம லிஸ்ட்ல ஒன்னாவதா இருக்கிற ஓரியோ பிஸ்கெட்டை பாக்குறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல இருக்கிற பெரிய பொலிட்டிக்கல் பார்ட்டியான டிஎம்கே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா கமெண்ட் செக்ஷன்ல ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. இல்ல ப்ரோ நமக்கு என்னைக்குமே டிவிக்கே தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல எல்லோ கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணிட்டு நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க. இப்போ நம்ம லிஸ்ட்ல ஒன்னாவதா இருக்கிற அந்த ஓரியோ பிஸ்கெட் என்னதுன்னா பிங்க் ஓரியோ பிஸ்கெட். இந்த பிஸ்கெட்ல உள்ள இருக்கிற கிரீம் வந்து ஒயிட் கலர்லயும் மேல இருக்க பிஸ்கெட் வந்து பிங்க் கலர்ல இருக்கும். இதோட டேஸ்ட் எப்படி இருக்கும்னா செர்ரி பழத்தோட டேஸ்ட் மாதிரி இருக்கும்னு இதை சாப்பிட்டவங்க சொல்லியிருக்காங்க. ஓரியோ பிஸ்கெட்லயே அதிகமா சேல்ஸ் ஆகிற பிஸ்கெட்டும் ரொம்ப ரேரான பிஸ்கெட்டும் இந்த ஓரியோ பிங்க் பிஸ்கெட் தான்.